அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களை, காலையிலும் மாலையிலும் ஓத வேண்டிய துவா. காலையிலும் மாலையிலும் படுக்கைக்கு செல்லும் போதும் நான் என்ன கூற வேண்டும் என அபுபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு பின்வரும் துவாவை கற்றுக் கொடுத்தார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹும்மா ஃபாத்திரஸ் சமாவாதி வல்லர்லி ஆலிமல் கைஃபி வஸ்ஸஹாதாத்தி ரப்ப குல்லி ஷையின் வமலிகஹு அஸ்ஹது அல்லா இலாஹா இல்லா அந்த அவுது பிக்க மின் சர்ரி நஃப்சி வசர்ரி சைத்தானி வசிர்ஹி. ஆதாரம் அகமது 49 60 77 ஆகிய இதில் பதிவாகியுள்ளது. இதன் பொருள், இறைவா, வானங்களையும் பூமியையும் படைத்தவனை, மறைவானதையும் வெளிப்படையானதை அறிபவனை, அனைத்து பொருள்களின் அதிபதியே, அரசனே, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர யாருமில்லை. எனது மனோ இச்சையின் தீங்கை விட்டும் சைத்தானின் தீங்கை விட்டும் உன்னிடமே பாதுகாப்பு தேடுகிறேன். இன்ஷா அல்லாஹ் நாமும் இதுபோல் ஓதி விரட்டப்பட்ட சைத்தானிலிருந்து நாம் பாதுகாப்பு பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.